சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஓவியர் கலையானந்த். டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி இன்று வெள்ளிக்கிழமை ராணிப்பேட்டை ஆட்டு சந்தை நிலவரம் எப்படி இருக்குன்றதை பார்க்க போகிறோம். அண்ணா, ரெண்டு ஆடு வாங்கியிருக்கீங்க.
வாங்கினேங்க.
எவ்வளோ கொடுத்து வாங்கினீங்கண்ணா?
பதினேழு ரூபாங்க.
பதினேழாயிரம் ரெண்டும் சேர்த்து.
ரெண்டு சார்.
சென ஆடா ரெண்டும்?
இல்லை, செனை இல்லை, காலி ஆடு.
ஆ, ரெண்டும் காலி ஆடு. ரெண்டும் காலி ஆடு வாங்கியிருக்கிறாரு. இப்போ எதுக்காக வாங்கியிருக்கீங்கன்னா என்ன பயன்பாட்டுக்கு?
வீட்டுக்கு தேவைக்கா.
பதினேழாயிரத்துக்கு வாங்கியிருக்கீங்க. Okay okay. ஆடெல்லாம் வச்சுருக்கீங்கண்ணா வீட்டில்? இன்னும் ஆடெல்லாம் வச்சுருக்கீங்களா வீட்டில்? ஆ,
இப்போ காரியத்துக்காக வெட்டுறதுக்காக, கறிக்காக.
ஓகே, கறிக்காக. Okay okay okay.
நாளில் இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை காரியம் போட்டு விடலாம்.
ஆ ஓகே.
சாம்பார் காய்கறிகளை தேடிங்க, வெட்டி கொதிக்க வச்சா கறி குழம்புன்னு பிரியமா சாப்பிட்டு போடுறாங்க.
ஆஹா, சரி சரி சரி, நன்றிண்ணா.
வேற ஆ.
ஸோ நிறைய நண்பர்கள் கேட்டிருந்தாங்க சந்தை எத்தனை மணிக்கு ஆரம்பிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆடெல்லாம் பார்த்தீங்கன்னா காலையில் அஞ்சு மணிக்கெல்லாம் வர ஆரம்பிச்சிருது. ஒரு ஆறு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க சந்தை. இப்போ நேரம் வந்து ஏழு மணி ஆகுதுங்க. இப்போ பாருங்க, ஒரு தரமான கெடா எடுத்து வந்து ஸ்டார்டிங்கில் நிற்க வச்சிருக்காங்க. எவ்வளோ விலை சொல்கிறாருன்னு நம்ம கேட்கலாம். இது விலை ஒரு தரமான ஆடு, வியாபாரம் முடிச்சு எடுத்துட்டு போகிறாங்க. எவ்வளோ கொடுத்து வாங்கினாங்கன்னு தெரியல. சூப்பராக இருக்குது பார்க்க. நண்பர் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்குண்ணா. புத்தூர் தெரு எப்படி ரெடி பண்ணிட்டீங்களா?
ஆ, பதினாறாம் தேதி கண்டிப்பாக விட்டுடுவோம்.
கண்டிப்பா வா.
ஆமாம், காணும் பொங்கலை முன்னிட்டு.
போடுண்ணா கண்ணுக்குட்டிய ப்ரைஸ்.
சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு ஆடு. பதினாலாயிரத்துக்கு வாங்கினாராமா? நல்லா இருக்கு. சென ஆடா? சென ஆடா ஐயா? பதினாலாயிரத்துக்கு வாங்கியிருக்காரு சென ஆடு. ஐயா தான் வாங்கியிருக்காரு. ஸோ எல்லாருக்கிட்டையும் போய் நம்ம விலை கேட்டு எடுக்க முடியல. சில பேர் வந்து வியாபார பிஸியில் இருக்கிறாங்க. சில பேர் வந்து பேட்டி கொடுக்கறதுக்கு தயங்குறாங்க, வேணாம் சொல்கிறாங்க. சில பேர் வந்து ஒரு மாதிரியும் பேசிடுறாங்க. அதனால் வந்து சிரமப்படாதீங்க. நம்ம அவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி வந்து வீடியோ எடுத்து முடிஞ்ச வரைக்கும் நம்ம வீடியோ பதிவு திருப்தியாக பண்ணணும்னு தான் செய்யுது. சுச்சுவேஷன் இங்கே சூழ்நிலை எப்படி இருக்குன்றது பார்க்கலாம். இங்கே ஒரு சூப்பரான ஒரு சூப்பராக இருக்கு. ஒரு செம்மறி குட்டி,
ஆ
ஒரு பத்து நாள் குட்டி இருக்குமா?
இது பத்து நாள் குட்டி.
ஒரு பத்து பதினஞ்சு நாள் குட்டி இருக்கும்.
ம் பொட்டைக்குட்டி.
இது கடை குட்டியா பொட்டை குட்டியா? பொட்டை குட்டி.
ஆமாம்,
ஓகே, இப்போ எதுக்காக வாங்கினீங்க?
வீட்டில் வளர்றது தான்.
வீட்டில் வளர்க்குறதுக்கு.
ஆமாம்.
இன்னும் ஆடெல்லாம் வச்சுருக்கீங்களா?
ஆ இருக்கு வீட்டில் ஆடு.
இருக்கு. ஓகே, இது எப்படி வளர்ப்பீங்க? இப்போ சின்ன குட்டியா இருக்குல்ல, புட்டி பால் கொடுத்தா வளர்ப்பீங்க.
குட்டி பால். ஆமாம், குட்டி பால் தான்.
ஓகே ஓகே. எவ்வளோ கொடுத்து வாங்குனீங்கண்ணா?
ஆடா பாஜு ரெண்டாயிரம் கொடுத்து வாங்கினோம்.
ரெண்டாயிரம் கொடுத்து வாங்குனீங்க. ஒரு பதினஞ்சு நாள் குட்டி இருக்கும், செம்மறி குட்டி. எவ்வளோ சொன்னாங்க அவங்க? ரெண்டாயிரத்தி ஐநூறு சொன்னாங்க.
ரெண்டாயிரத்தி ஐநூறு சொன்னாங்க.
ஓகே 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 ஓகே, நன்றி. சரி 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 ஐயா, வணக்கம் வணக்கம். சரி சரி சரி. இங்கே பாருங்க, ஒரு தரமான ஒரு கெடா இருக்கு. அண்ணா, இது கெடா பல்லுண்ணா?
பல்லு ஆறு ஆறு
ஆறு பல்லு. அண்ணா, எத்தனை கிலோ வரும்ண்ணா அந்த கெடா?
முப்பது கிலோ வரும்.
முப்பது கிலோ வரும். ஓகே, என்ன ரகம் கெடாண்ணா இது? இந்த தாடியெல்லாம் இருக்கு.
கொடி கொடி ஆடு
கொடியாடு. கொடியாடு கெடா, ஆறு பல்லு, முப்பது கிலோ வரும்னு சொல்றாரு. எவ்வளோ விலை சொல்றீங்க?
முப்பத்தஞ்சா சொல்கிறேன்.
முப்பத்தி முப்பத்தி அஞ்சாயிரம் சொல்றீங்க.
அஞ்சு
முப்பத்தி அஞ்சாயிரம் சொல்றாங்க. முப்பத்தி ஐந்தாயிரம் சொல்றாரு. முப்பத்தி ஐந்து, முப்பது கிலோ வரும்னு சொல்றாரு. ஆறு பல்லு, கொடியாடு கெடா. ஐயா, நீங்க எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
வண்டிகள்
ஓகே, இன்னும் ஆடெல்லாம் வச்சிருக்கீங்களா?
ஆ இருக்குது.
இன்னும் எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க?
இன்னொரு இருபது ஆடு கூட்டம், இருபது ஆடு இருக்கும்.
என்னங்க, ஒரு இருபது ஆடு இருக்கு. எல்லாம் கொடியாடு வச்சிருக்கீங்க.
ஆ கொடி ஆடு இருக்குது.
வளர்ப்பாடெல்லாம் இருக்கா?
ஆ இருக்குது.
ஓகே, உங்க ஃபோன் நம்பர் சொல்ல முடியுமா?
ஆ எண்பத்தெட்டு முப்பத்தெட்டு ஐம்பத்தி மூணு தொண்ணூற்றி நாலு ஐம்பத்தஞ்சு அஞ்சு.
சொல்லுங்க ஐயா. எண்பத்தி எட்டு முப்பத்தி எட்டு ஐம்பத்தி மூணு தொண்ணூற்றி நாலு ஐம்பத்தி ஐந்து. இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணிட்டு நீங்கள் டைரெக்டாக இவர்கிட்ட கூட வாங்கிக்கலாம். இந்த கொடி ஆடு என்ன வேற என்ன ஆடெல்லாம் வச்சுருக்கீங்க?
நாட்டு ஆடு இருக்குது, கொடி ஆடு இருக்குது, பல்லாடு இருக்குது, எல்லா ஆடு இருக்குது. அவங்கள்ட்ட
இருக்கு. நீங்கள் வியாபாரி தான். ஆடு வளர்த்து நீங்கள் அப்படியே விற்கிறீங்க, சேல் பண்ணுறீங்க. டைரெக்டாக நீங்களே வந்து சேல் பண்ணுறீங்க. சரி, இது லாஸ்ட்டாக ஃபைனலாக எவ்வளோக்கு தருவீங்க? ஃபைனல் ப்ரைஸ் சொல்லுங்கள்.
முப்பத்தி ரெண்டு வந்தால் கொடுக்கலாம்.
முப்பத்தி ரெண்டு வந்தால் தரலாம். ஸோ முப்பத்தி ரெண்டாயிரம் வந்தால் ஃபைனல் பண்ணுறாருங்க.
முப்பத்தி ரெண்டாயிரம் இந்த கடை சொல்கிறாரு ஃபைனல் ரேட்டு. உங்களுடைய க ஒப்பீனியன் என்ன? நீங்கள் எவ்வளோ கொடுத்தா கரெக்டாக இருக்கும் அதோட விலை அப்படின்றது கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நிறைகள் குறைகள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணி நம்ம வீடியோ எடுத்து அப்லோட் செய்கிறோம். ஸோ அதனால் நீங்கள் வந்து நிறைகள் குறைகள் எதுவாக இருந்தாலும் எடுத்து சொல்லுங்கள். வீடியோ கொஞ்சம் இது கரெக்ஷன் பண்ணலாம் அப்படின்னு கூட அடுத்த வீடியோ பதிவில் கண்டிப்பாக நம்ம பதிவு செய்கிறேன்.
நான் மாடு பார்க்க வரலண்ணா.
இல்லடா
ஆ முடிஞ்சிச்சுப்பா. ஆ ஆ வணக்கண்ணா.
தம்பி வணக்கம். தம்பி வந்து எருதுகட்டு ரசிகர், நம்ம எருதுகட்டுக்கெல்லாம் வருவார். இப்போ ஆடு வாங்கியிருக்கீங்களா?
ஆமாண்ணா, வளர்க்கறதுக்கு தாண்ணா.
இந்த குட்டி வளர்ப்பு குட்டி. வீட்டிலலாம் ஆடு வச்சிருக்கீங்களா?
முன்ன வச்சுருந்தோம், இப்போ விற்றுட்டோம். இப்போ திரும்ப எடுத்துக்கிறோம்.
அப்படியா? ஓகே. எவ்வளோ விலை கொடுத்து வாங்குனீங்க?
ரெண்டு ஆடு வாங்கிக்கிறேண்ணா, பதிமூணு ரூபாய்க்கு வாங்கிக்கிறேண்ணா.
ஆ பதிமூணாயிரம். சேம் இதே மாதிரி இருக்குமா அதுவும்?
பதிமூணாயிரண்ணா. ஆ இதே மாதிரிண்ணா முன்னாடி எடுத்துன்னு போயிருக்காங்கண்ணா.
ஓகே ஓகே ஓகே.
ஆ எடுத்துன்னு போயிட்டாங்கண்ணா.
பதிமூணாயிரத்து வாங்கியிருக்காரு ஜோடி வளர்ப்பு ஆடு.
ஆமாம்,
இது கெடாவா பொட்டையா? அது ரெண்டு கெடா குட்டி வாங்கியிருக்கீங்க.
கடை தான், ரெண்டுமே கடை தானே எடுத்துக்கிறோம்.
Okay okay. எந்த ஊர்லேருந்து வரீங்க?
நாங்களாண்ணா கண்ணமங்கலண்ணா.
கண்ணமங்கலம். ஓகே ஓகேம்மா. எவ்வளோ சொன்னாங்க ஃபர்ஸ்ட் அவங்க?
பதினாறு சொன்னாங்கண்ணா, பதினாறு ஐநூறு சொன்னாங்கண்ணா.
பதினாறு சொல்லி பதிமூணுக்கு வாங்குனீங்க ஜோடி.
ஆமாண்ணா.
ஓகேம்மா. இந்த ஜோடி ஆடு வந்து முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறுரூபா சொல்றாரு. இது எத்தனை மாச குட்டிங்க? ஆ ஒரு வருஷ குட்டி. லாஸ்டா ஃபைனல் ரேட் எவ்வளோ சொல்லுவீங்க? முப்பத்தி ஆறு. முப்பத்தி ஆறாயிரம் ஃபைனல் பண்றாரு. முப்பத்தி ஆறாயிரம் ரேட்டு ஜோடி வந்து ஒரு வருஷம் ஆடு இது. ஐயா வணக்கம்.
ஆ வணக்கம். நான் சொல்லுங்கம்மா.
ஐயா இது இருக்குமா?
ஒன்றரை வருஷம் குட்டி இது.
ஒன்றரை வருஷம் குட்டி, நாலு பல்லு.
ஆமாம், நாலு பல்லு இது.
ஓகே ஓகே.
ஆ நாலு பல்லுக்கு இது.
எவ்வளோ விலை சொல்றீங்க?
இது ரேட்டு வந்து பத்தொன்பதாயிரம் சொல்லுகிறேன்.
பத்தொன்பதாயிரம்.
பத்தொன்பதாயிரம் பதினேழு பதினேழு வந்தாலும் கொடுத்துட்றான்.
ஃபைனல் ரேட் எவ்வளோ சொல்றீங்க? பதினேழாயிரத்தி ஐநூறு ஃபைனல் பண்றீங்க.
ஃபைனல் பண்ணுறேன்.
நாலு பல்லு, ஒன்றரை வருஷம் ஆடு.
நாலு பல்லு, ஒன்றரை வருஷம் ஆடு.
ஓகே.
ஒன்றரை வருஷம் செம்மறி ஆடு. இது செம்மறி ஆடுல இது கூடூர் குண்டூர் சொல்றாங்கல்ல?
கூடூர் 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 குண்டூர் கிடையாது, கூடூர்.
கூடூர் கூடூர் செம்மறி ஆடு.
நெல்லூர் கிடையாது, கூடூர்.
ஓகே.
திருப்பதி ஜில்லா கூடூர்.
ஆ அந்த ஆடெல்லாம் எவ்வளோ வரும்?
அதெல்லாம் தான் எல்லாம் இருபத்தி ஏழாயிரம் ஜோடி.
ஜோடி இருபத்தி ஏழாயிரம் சொல்கிறாங்க.
இருபத்தி ஏழாயிரம் ஜோடி.
ஓகே. கூடூர் குட்டி. ஆ வளர்ப்பு செம்மறி ஆடு. வளர்ப்பு செம்மறி ஆட்டுக்குட்டிக்கு எப்பவுமே மவுஸ் ஜாஸ்தி தான். ஏன் அப்படின்னா கரெக்டாக இந்த டைம் வாங்கி ஒரு ஆறு மாதம் வளர்த்து அந்த பக்ரீத் டைமில் சேல் பண்ணுவாங்க. அப்போ நல்ல ஒரு வருமானம் வந்து கிடைக்கும். டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி இன்று ராணிப்பேட்டை சந்தை நிலவரம் பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்ம சாமி தான் இணைஞ்சிருக்காரு. வளர்ப்பு செம்மறி ஆட்டுக்குட்டிகள் ஓட விலை நிலவரத்தை வந்து அப்டேட் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சாமி வணக்கம். சாமி
ஆ வணக்கம் வணக்கம் வணக்கம்.
சாமி நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கு, நல்லா இருக்குதா?
நல்லா இருக்கேன் சாமி.
ஆ சந்தோஷம்.
ஓகே.
ரைட்.
ஜோடி ஆடு எவ்வளோ விலை சொல்றீங்க
ஜோடி வந்து பதினாலு பதினஞ்சு.
சாமி? இது எத்தனை மாதம் குட்டி?
இது வந்து மூணு மாதம் குட்டி.
மூணு மாச குட்டி. இந்த கூடூர் குட்டியா இல்லை குண்டூர் குட்டியா?
மூணு மாதம் நிறைவு.
அது
இது கூடூர் குட்டி.
கூடூர் குட்டி.
கூடூர் நெல்லூர் அதான் சொல்லுவாங்க.
ஓகே. என்ன வித்தியாசம் ஐயா கூடூர் குட்டிக்கும் கூடூர் குண்டூர் சொல்றாங்கல்ல, நெல்லூர்?
குண்டூர் குட்டி என்பது அது காது வந்து சின்னதாக இருக்கும், சின்னதாக இருக்கும்.
ஆ ஆ ஓகே.
அது வந்து கலர் சேஞ்ச் வரும்.
ஆ
செவிலி வெள்ளை பட்டை பட்டையாக இருக்கும்.
ஓகே, சைஸுக்கு ஏற்ற மாதிரி.
ஆமாம், சைஸ் சைஸுக்கு ஏற்ற மாதிரி இலை.
ஓகே. இப்போ இந்த ஜோடி எவ்வளோ சொல்கிறீங்க? இந்த தோரணம் இந்த ரெண்டு ஆடு வச்சுங்களா?
ஆ இது அதான்
பதினஞ்சு பதினஞ்சாயிரம் சொல்கிறேன்.
அதான் அதான் ஜோடி பதினாலா பதினஞ்சாயிரம்.
பதினாறு பதினஞ்சு
ஆமாம்,
சைஸுக்கு ஏற்ற மாதிரி.
சைஸுக்கு ஏற்ற மாதிரி இதில் இந்த கொம்பு குட்டி இருக்கு, அதெல்லாம் பதினாறு வரும்.
ஆ ஓகே. குட்டி தகுந்த விலை.
ஆமாம் ஆமாம்
ஜோடி வந்து பதினஞ்சாயிரத்துலேருந்து பதினாறாயிரம் வரைக்கும் இருக்குது. சைஸ் கொஞ்சம் பெருசாக இருந்தால் பதினேழாயிரம் கூட தரு சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம். வழிவிடு வழிவிடு, குட்டி எடுக்கட்டும்.
இது ஆடு வந்து மூ மூணு மாத குட்டிங்களா?
ஆமாம், மூணு மாதம் குட்டி.
ஆ மூணு மாத குட்டி.
மூணு மாதம், மூணு மாதம், மூணு மாதம், மூன்றரை மாதம்.
ஓ ஓகே ஓகே சாமி, நன்றி.
நன்றி நன்றி நன்றி. பார்த்து
சந்தை நிலவரம் எப்படி சாமி இருக்கு ஓவராலாக டோட்டலாக பார்க்கும்போது?
சமையல் ரோடு அப்படியே போயின்னு இருக்கு. ஸ்டார்ட் பண்ணிக்கிறாங்க, வியாபாரம் போயின்னு தான் இருக்கு.
ஆ
ஆமாம், போயின்னு தான் இருக்குது, பிரச்சனை கிடையாது.
ஓகே.
அந்த கறி ஆடெலாம் விற்று போயிடுது.
ம்
கறி ஆடெலாம் விற்றுது, வளப்பாடெலாம் அப்படியே நிற்குது.
ஓகே. ஆ இன்னைக்கு வாங்கி எடுத்து போய் கட்டிட்டு அதனால வந்து அதிகமாக அங்கே கறி ஆடு சேல் ஆகும்.
நாளைக்கு போனால் நாளைக்கு போட்டால் நாளைக்கு விட்டுருவோம். ஆமாம் ஆமாம், கறி ஆடு தான் ஓடும். எங்கேயுமே எந்த சந்தையிலுமே கறி ஆடு முன்னேறும்.
மன்னிக்கவும், அவசர வேலையினால் முழுசாக வீடியோ பதிவு செய்ய முடியல. அடுத்த வாரம் கண்டிப்பாக முழு வீடியோ பதிவு செய்கிறேன். ஸோ ஆதரவு தரும் அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.